அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube channel மூலமாக மிக முக்கியமான பதிவுகளை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று டிஆர்பி மூலமாக ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. பிப்ரவரி மாதம் டிஆர்பி மூலமாக வெளியான ஒரு வேலைவாய்ப்பு, செகண்டரி கிரேட் டீச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான அந்த வேக்கன்சிக்கு வந்து எக்ஸாமுக்கான அறிவிப்பு வெளியாச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ டிஆர்பியில் வெளியான அந்த எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் ஆகும்போது பதினஞ்சு மார்ச் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்னென்னா, அந்த அப்ளை பண்ணுறவங்க எல்லாரும் விண்ணப்பிக்கக்கூடிய கால அவகாசம் போதுமானதாக இல்லை, அதனால் எங்களுக்கு மேலும் கொஞ்சம் இந்த டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டனால கடைசி நாள் வந்து பதினஞ்சு மூணுலேருந்து இருபது மூணாக வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அஞ்சு நாள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த தேதியை வந்து நீட்டித்து அவங்க வந்து ஆணை விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப் சப்மிட் பண்ண பிறகு அந்த விண்ணப்பத்தில் உள்ள தவறுகளை வந்து இது பண்ணுறதுக்காக இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் அவங்க வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா எல்லோரும் கன்சர்ன் டேட்குள்ளே பண்ண முடியாமல் போக ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ப்பு ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி எடிட் ஆப்ஷன் பண்ணும்போது என்னென்ன பண்ணணும் அவங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா, ஸோ டிஆர்பியில் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த இந்த டேட் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மார்ச் டுவெண்ட்டி வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் அந்த அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ஃபார்மை அவங்க ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் அவங்க கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் இந்த டிஆர்பி எக்ஸாம் அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த தகவலை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியாமல் விட்டாலும் நீங்கள் இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு இது கிடைக்கட்டும். Thank you.